ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் சட்டி பதிறி தான் செய்ய போகிறோம். இதை சவுத் இந்தியன் வெர்ஷன் ஆஃப் லசானியான்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சமாக சால்ட் போட்டு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணி ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணி கொஞ்சமாக சிக்கன் நனையிற அளவுக்கு மட்டும் வாட்ரு ஊற்றி ப்ரெஷர் குக் பண்ண வச்சுருக்கேன். இந்த சிக்கன் ஒரு மூணு விசில் போல் நல்லா ப்ரெஷர் குக் ஆகட்டும். ப்ரெஷர் குக் ஆகி ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணக்குள்ளே வாட்டர் சிக்கன்லேருந்து இறங்கி இருந்திருக்கும். ஸோ அதையும் நல்லா ட்ரெயின் பண்ணி சிக்கனை நல்லா ஷெட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் டூ டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு க்ரீன் சில்லியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக அதே ஷேப்பில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கறி லீஃபையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு ஆனியனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா கிளாஸ் பதம் வரணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ராஸ்மெல் போகிற வரை நான் மறுபடியும் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்க எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், அப்புறம் ஜீரா பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு teaspoon, pepper powder half teaspoon, salt தேவைக்கேற்ப ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஸ்பைசஸோட அந் ரா ஸ்மெல்லாம் போகிற வர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி சிக்கனை பாயில் பண்ணி ஷெட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன உடனே இதில் நம்ம கொத்தமல்லி இலையை மேலே தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு கப்பு போல் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு சில்லி, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அப்புறம் உப்பு தேவைக்கேற்ப பெப்பர் பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போது இது ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சி வர வர நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவு கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறம் தோசைக்கல் வச்சு இந்த மாதிரி மைதா மாவுலேயே குட்டி குட்டியாக தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். தோசை நல்லா ரெண்டு சைடும் வேகணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அடி கறியை விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தோசையை ஊற்றுங்க. ஸோ ரெண்டு சைடும் நல்லா வெந்தோடனே இதை எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒரு எட்டுலேருந்து பத்து தோசை அளவுக்கு ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எக்கு ஒரு மூணு எக்கு நான் இந்த மாதிரி உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ஒரு ஹாஃப் கப் போல் பால் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே salt and pepper powder half half teaspoon அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்று படுற மாதிரி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கோட்டிங்க்கு எக்கு வச்சு செஞ்சாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த மைதா மாவு தோசையை இந்த எக்கில் எக்கு மிக்ஸில் ஒரு டிப் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். அப்புறம் அந்த ஆயிலை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ப்ரஷ்ஷை வச்சு கோட் பண்ணிக்கோங்க. ஆயில் கோட்டிங் பண்ணதுக்கப்புறம் எக்கில் டிப் டிப் பண்ண அந்த தோசையை எடுத்து நம்ம இப்படி ஃபஸ்ட்டு லேயராக வச்சிடலாம். இது மேலே கொஞ்சமாக ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தா ஃபில்லிங் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எட்டுலேருந்து பத்து தோசையை நம்ம எக்கு அந்த மிக்ஸில் டிப் பண்ணி டிப் பண்ணி மேலே மேலே ஆட் பண்ணி நடுவில் நடுவில் அந்த ஃபில்லிங்கையும் ஆட் பண்ணிக்கணும்.
அவ்வளோதாங்க. நான் இங்கே எயிட் லேயர் வச்சுருக்கேன். லாஸ்ட் லேயரை இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு எக்கோட மிக்ஸு மிச்சம் இருக்கும், அதை இப்படி மேலாக ஊற்றி விட்டுடலாம். ஃப்ரையிங் பேனோட லிட் இருக்கும்ல, அதை எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேமில் எரியட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம நார்மலாக பிரியாணி தம் போடுற மாதிரி வீட்டில் ஏதாவது பழைய தோசைக்கல் அந்த மாதிரி இருந்தால் அடியில் வச்சு அது மேலே இந்த ஃப்ரையிங் பேனை வச்சிடலாம். வச்சு அடிபாகம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை திருப்பி போட்டு ரெண்டு சைடும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்டி பத்திரி ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி கட் பண்ணி சூடாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.